பல்லடம் அருகே சின்னக்கரை குன்னாங்கல்பாளையத்தில் வடமாநில பெண் கொடூரமான முறையில் வெட்டிக் கொலை செய்து கணவன் வெறிச்செயல். ஒரு மணி நேரத்தில் கொலையாளியை கைது செய்த பல்லடம் காவல்துறையினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே குன்னாங்கல்பாளையத்தில் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு பின்புறமாக ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த சுனிதா தேவி என்ற வடமாநில பெண் வாடகை வீட்டில் தங்கி தினக்கூலி வேலை செய்து வந்துள்ளார். சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு இன்று காலை வீட்டிற்கு வந்த சுனிதா தேவி அதே பகுதியில் உள்ள வேறு ஒரு வீட்டிற்கு குடிபுகுந்துள்ளார். பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த சுனிதா தேவியின் கணவர் முகம்மது காசிம் என்பவன் மாலை ஆறு மணி அளவில் புது வீட்டில் வைத்து சுனிதா தேவியின் தலைமுடியை அறுத்து கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பித்து சென்றுள்ளான். பணி முடிந்து வீடு திரும்பிய அக்கம் பக்கத்தினர் சுனிதா தேவி இரத்த வெள்ளத்தில் கொலை உண்டு கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளர் விஜயகுமார் மற்றும் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் சரஸ்வதி தலைமையிலான காவலர்கள் சுனிதா தேவியின் உடலை மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்துள்ளனர். விசாரணையை தொடங்கியுள்ள காவல்துறையினர் கொலையாளியை தீவிரமாக தேடி வந்த நிலையில் கொலை நடந்து ஒரு மணி நேரத்தில் நொச்சிபாளையம் அருகே கொலையாளி முகமது போலீசார் காசிமை கைது செய்தனர். காவல் நிலையம் அழைத்து வந்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வடமாநில பெண் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாதத்தில் மட்டும் கரைப்புதூர் ஊராட்சியில் இரண்டு கொலைகள் அரங்கேறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.